Hello friends, back to Bhavani lifestyle. இந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வர்றது கஷ்டம்னா, அதை வாங்கிட்டு வந்து அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு திணிச்சு வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆவி எத்து போயிடும். இப்போ இது புதுசாக வாங்கிட்டு வந்தானா, இப்போ இந்த பழசெல்லாம் தூக்கி மேலே போடணும், புதுசெல்லாம் கீழே போடணும். இப்போ இந்த தக்காளி பழைய தக்காளி பழுத்த தக்காளி, இப்போ வாங்கிட்டு வந்த காய் தக்காளி, இதை தூக்கி இதில் போட்டால் என்ன ஆகும்? இது அவ்வளோ போட்டு அமைதி வம்பாயிரும். இதெல்லாம் கீழே தட்டிட்டு ஃப்ரிட்ஜில் தான் காய்கறி வைக்கணும்னு பேர், ஆனால் எல்லா காய்கறியும் இப்படி அடிபட்டு அடிபட்டு வம்பாகுது. புதிய தக்காளி இதில் தட்டிடுவோம். நான் எப்போ தக்காளி வாங்கினாலும் இப்படி செங்காயம் தான் வாங்குவேன். இப்படி செங்காயம் வாங்கினா தான் இது கூட பழுத்து போயிருக்கு. பழைய ஆளெல்லாம் புது ஆள் கீழேயும் விற்கிற விலைக்கு ரெண்டு தக்காளி வம்பாயிட்டு. இந்த பூண்டை நிறுத்தாளான்னு சொன்னால் கடைக்காரன் நமக்கு அவ்வளோ சருகை நிறுத்து வந்துட்டாரு. என் தப்பு இருக்குல்ல, என் கண்ணு என்ன இப்போ புதடியிலேயே இருந்தது. நான் பார்த்து எடுக்கணுமா எடுக்கக்கூடாது? பணம் கொடுத்து வாங்குற பொருளை பார்த்து எடுக்கணும். எனக்கு தான் கடவுள் பொறுமையும் கொடுக்கல, அறிவையும் கொடுக்கல. இப்போ நீங்களே சொல்லுங்கள், நான் சொல்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்கள். வாங்கிட்டு செமந்து கொண்டாந்தாச்சு, இனி இதெல்லாம் அடுக்கிறதுக்கு தான் பெரிய பாடாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்த பின்ன இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அடுக்கி வைப்பீங்களா, தூக்கி என்ன மாதிரி போட்டுருவீங்களா சொல்லுங்கள். ஒரு கிலோ பூண்டு வாங்கிட்டு வந்தேன், அது வேஸ்ட்டே ஒரு ஐம்பது கிராம் போயிட்டு. அடுத்து இப்போ வெங்காயம் மேட்டரை பார்க்கலாம், வெங்காயம் எப்படி இருக்குன்னு. ஏய் இருங்கப்பா, நீங்கள் எங்கப்பா ஓடுறீங்க, என்ன வேலை கூட்டிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பழைய வெங்காயம் நல்லா காஞ்சி போய் இருக்குது. இப்போ வாங்கிட்டு வந்த வெங்காயம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இப்போ காஞ்சவங்களை கீழேயும் ஈரமாக இருக்கவங்கள மேலேயும் போட்டுடலாம். ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு கிலோ மேலே போட்டாச்சு, ரெண்டு கிலோ கீழே போட்டுடலாம். கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தால் சீக்கிரம் வந்து வெங்காயம் வந்து அழுவி போகாது. நாலு கிலோ வாங்கிட்டு வந்த வெங்காயத்தில் ரெண்டு அழுவுன வெங்காயம். இதை நான் கவனிக்காமல் இப்படி அள்ளி போட்டிருந்தேன்னா ஒரு வெங்காயம் இருக்கிற வெங்காயத்தெல்லாம் கெட்டு கெடுத்துரும் சொல்லுவாங்களே. ஒரு குளத்துல கெட்டு போன ஒரு மீன் இருந்ததுன்னா இருக்க தண்ணியே நாறிடும் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு வெங்காயத்துக்காக நம்ம நாலு கிலோ வெங்காயமும் அழுவிரும். அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு ரிப்பன் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கை கட் பண்ணல, கவரை கட் பண்ணேன். இவங்க நம்ம பழையெல்லாம் நல்லா காஞ்சி போய் ஜம்முன்னு இருக்காங்க. இப்போ புதிய ஆள் கொஞ்சம் ஈர வாடின மாதிரி இருக்காங்க. அதனால் புதிய ஆளை மேலேயே போட்டுரும், பழைய ஆளை கீழே இருக்கட்டும். பாருங்க, வெங்காயத்துலேயும் இவ்வளோ வந்து நமக்கு டஸ்ட் இருந்திருக்கு. எப்போவுமே வாங்கிட்டு வந்துட்டு எது ஒன்று நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் சீக்கிரம் கெட்டு போகாது. அப்படியே மூட்டை கட்டி எடுத்து நம்ம சோம்பேறி பட்டு வச்சோன்னா இருக்கிற பொருளாம் வம்பாயிரும். அடுத்து அடுத்து இன்னும் நம்ம கத்திரிக்காய் கவர் கட்டி வச்சுருவோம். இப்படி கண்ணாடி கவரில் கட்டி வச்சா தான் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நமக்கு கத்திரிக்காவா தக்காளியா வெண்டைக்கான்னு கண்டுபிடிக்கலாம். கத்திரிக்காய் இங்கே வச்சிடலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாவும் இஞ்சியும் தனித்தனியாக பிரிக்கணும். இல்லைன்னா நான் அவசர நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பேன், இவங்கெல்லாம் எங்கன்னா போய் ஒளிஞ்சிருவாங்க. கடைக்காரங்களும் ஒரு கவர் மிச்சம் பிடிக்க ஒரு ஒரு பையில் ரெண்டு ரெண்டு காய்கறி போட்டு தந்திருக்காங்க. இதை எப்போவுமே பிரிச்சிடணும், ஏன்னா நான் மறந்துடுவேன் எந்த காய் இருக்குன்னு. இப்போ இதில் பாருங்கள், கொத்தவரங்காவும் நம்ம கோவக்காவும் ரெண்டு அக்காவும் ஒன்னடியே இருக்காங்க. இந்த அக்கா மாரை தனித்தனியாக பிரிக்கணும். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தான் உருப்படாது, விளங்காது. இல்லை வெங்காயம் கோவக்காவையும் சீனரிக்காய் பிரித்து நான் பாவத்தை சம்பாரிச்சிட்டேன், இருந்துட்டு போகட்டும். பாவத்தை சம்பாரிச்சாலும் நடக்கும். இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி இருந்து கெட்டு போயிடக்கூடாது. இவளால் இவ கெட்டுருவா, இவளால் இவ கெட்டுருவா. அந்த பாவத்துக்கு நான் செஞ்ச பாவம் எவ்வளோ மேலு. என்ன இருக்குன்னா வெண்டைக்காவும் பாவக்காவும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சந்தேகம், என் சந்தேகம் கிளியர் பண்ணி தருவீங்களா? இந்த காய்கறிக்கு பின்னாடி அக்கா அக்கான்னு எதுக்கு பேர் வருது? கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு தெரியல, அதான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அதே மாதிரி இந்த மல்லிக்கீரையும் இந்த புதினா கீரையும் உன்னுடைய வச்சாலுமே கெட்டு போயிடும். அதனால் இதுக்கு வேறு பை, இதுக்கு வேறு பை. இப்போ இதில் வெந்தய கீரையும் பாலக்கீரையும் இருக்குது. இதை பிரிக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. மனசு இருக்கோ இல்லையோ, வேறு கவர் இல்லை என்கிட்ட. அதனால் இவங்க கெட்டு போனாலும் நடக்கும், சந்தோஷமாக ஒற்றுமையாக தான் நடக்கும். இதுக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இந்த பைக்குள்ளே என்ன இருக்குது? கருவேப்பிலையும் லெமனும் இருக்குது. இந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அஞ்சு ரூபா. இதை நான் உருவி இந்த டப்பாவில் போட்டுருவேன். என்கிட்ட பழைய கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது. நான் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தோடனே நல்லா ஈரெல்லாம் நல்லா இப்படி உதறிட்டு இந்த டப்பாக்களை போட்டு இப்படி மேலே ஒரு பேப்பர் வச்சு மூடுனா இந்த ஆக்சிஜனு அந்த வேர்வெல்லாம் இந்த இந்த பேப்பர் உறிஞ்சிரும். எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எது நான் அனுபவபூர்வமாக செய்கிறேன். இதில் வந்து நம்ம பேப்பர் போடாமல் வச்சா உள்ளே வைக்கிற கருவேப்பிலாம் கெட்டு போயிடுது. நானாகவே ஒரு நாள் ஐடியா பண்ணி இப்படி பேப்பர் வச்சு வச்சனால உண்மையில் சத்தியமாக கருவேப்பிலை வந்து இது போன வாரம் வாங்கிட்டு வந்தது. பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது இந்த வாரம் நான் தான் இந்த ஐடியா பண்ணேன். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், முடியெல்லாம் ஈரமாயிரும். இந்த பேப்பர் வச்சனால கருவேப்பிலை பாருங்களேன், நீங்கள் நம்ப எப்படி இருக்குது பாருங்கள். போன வாரம் வாங்கிட்டது எப்படி இருக்குது. அதனால் இதையும் நம்ம இது கூட சேர்த்து வச்சிடலாம். கருவேப்பிலாம் உருவியாச்சு. இதை அப்படி பேப்பர் போட்டு மூடி வச்சிருந்தா இந்த ஈரத்தன்மைலாம் அந்த பேப்பரில் வந்துடுது. பச்சை மிளகா பாருங்கள், போன வாரம் வாங்கிட்டு வந்தது. இந்த க இந்த கவரில் இப்படி கட்டி வச்சனால நிறைய பச்சை மிளகா வந்து அழுகி போச்சு. நான் மெயின் என்ன, நான் காம்பு நீக்க வந்து மறந்துட்டேன், டைம் கிடைக்காம. எப்போ நம்ம இப்படி காம்பு நீக்கி நீக்கி எடுத்து வச்சுட்டேன்னா பச்சை மிளகா வந்து சீக்கிரம் வந்து வம்பு ஆகாது. அதனால் பழசை மேலேயும் புதுசை கீழேயும் போட்டுடலாம். இவ்வளோ பணத்தை கொடுத்து வாங்கிட்டு வந்து நம்ம பாதுகாக்கலன்னு யார் பாதுகாப்பாங்க? போன வாரமே இந்த ஐடியாவை பண்ணியிருந்தேன்னு இவ்வளோ மிளகா வம்பா இருக்காது. எவ்வளோ குத்த விடாமல் காம்பு நீக்கிடலாம். காம்பை நீக்கிட்டு வச்சேன்னா சீக்கிரம் பழுத்தும் போகாது, மிளகா வந்து கெட்டும் போகாது. நீங்கள் மொத்தமாக மிளகா வாங்கிட்டு வந்து எப்படி செய்வீங்க சொல்லுங்கள். இப்போ இந்த மிளகாவை நான் இது கூட சேர்க்கவே மாட்டேன். இது கெட்டு சீரழிஞ்சு குட்டி சோறாக போன மாதிரி இதுக்கும் அந்த நிலமை வந்துடும். இவங்களை வந்து இந்த கவரில் கட்டி வச்சிடலாம். இன்னைக்கு அந்த அறிவு அன்னைக்கு வந்திருந்தா இவ்வளோ மிளகா வம்பா இருக்காது, பழுத்து போயிருக்காது. சரி போட்டு போனதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு நம்ம சமாளிப்போம். இதே வம்பாயிரும் இல்லைன்னா.
இப்போ நான் சொத்தை பிரித்த மாதிரி எல்லாம் பிரித்து அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். இனி எல்லாரையும் அவங்க அவங்கள அவங்கவுங்க இடத்துல செட்டில் பண்ணுறது பொறுப்பு என் பொறுப்பு, என்னோட கடமை. அதுக்காக நம்ம மொதல் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணணும். பழைய காய்கறி என்ன இருக்குன்னு அதை பார்க்கணும். அத்தாடி, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இவ்வளோ காய் இருந்திருக்கே, இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சால் நீ இவ்வளோ காயை வச்சுக்கிட்டு காய் இல்லை காய் இல்லைன்னு தினம் வாங்கி கொ சேர்க்குறேன்னு என்ன திட்டுவார். இப்போ அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் தூக்கி அடுக்கி வச்சிடணும். கேட்டால் சொல்லணும், இதுவும் இப்போ தான்டா வாங்கிட்டு வந்த சாமின்னு நம்ம சொல்லி கையை தூக்கிடணும். மேலே இங்கே மேலே அடுக்கி வச்சிடலாம். கீரை ஐட்டம்லாம் மேலே வைக்கணும், அப்போ தான் நம்ம கண்ணில் படும். இல்லைன்னு நினச்சிக்கிங்களேன், நான் மறந்து அதை உள்ளே கடந்து அழுவி நாறி போகும். பாவக்காய் வெண்டைக்காய் எல்லாம் நீங்கள் கீழே போங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் போங்க. பீன்ஸும் கோவக்காயும் எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் வாங்க. நாளைக்கு எதை சமையல் பண்ணுறோமோ மொதல் நம்ம வந்து முட்டைகோஸை சமையல் பண்ணிடணும், ரொம்ப ஆயிரும் இல்லைன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் வாங்கிட்டு வந்த பீன்ஸு முட்டைகோஸு கேரட்டெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கு, நான் கவனிக்கவே இல்லை. நான்லாம் என்ன குடும்பம் நடத்துகிறேன்னு எனக்கும் தெரியல. என்னை விளக்கு மாத்திர சாத்துறக்கு ஆள் இல்லாமல் நானும் லாந்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை டப்பாவும் இங்கன்னா ஒருத்தப்படி சொருவி விட்டுறணும். நம்ம பச்சை மிளகா கண்ணில் படுற இடத்துல வைக்கணும். ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை நமக்கு பச்சை மிளகா தேவைப்படும். காலையில் மத்தியானம் நைட்டில் மாத்திரை எடுக்கிற மாதிரி பச்சை மிளகா இல்லாமல் சமையல் நடக்காது. அதே மாதிரி இஞ்சியும் இங்கே வச்சிடலாம். நமக்கு தினம் டீ போடும் போதே இஞ்சி இல்லாமல் முடியாது, இங்கே வச்சிடலாம். லெமனையும் இங்கே உருட்டி விட்டுறலாம். என் வீட்டுக்காருக்கு எது சாப்பிட்டாலும் ரெண்டு சொட்டு லெமன் புழிஞ்சி சாப்பிட்ற பழக்கம். அதனால் இஞ்சி லெமன் இங்கே வச்சாச்சு. இப்போ நம்ம தக்காளியையும் கத்திரிக்காவையும் இடம் பண்ணலாம். என் ஃப்ரிட்ஜு பார்க்க தான் இந்த தண்டியில் டபுள் டோரு ஃப்ரிட்ஜு, சரிங்களா? ஆனால் ஒரு நாலு ஜாமான் வச்சா டபுள் டோரு எங்கடி வந்தான்னு கேட்கும். இப்போ எங்கே எங்கே இடம் கிடக்கோ அங்கங்கே நம்ம பூத்து விட்டுறலாம். கத்திரிக்காய் வச்சாச்சு. இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சு ஒரு அமுக்கு வாங்க ஒக்கா மக்கான்னு, அவ்வளோதான். நம்ம ஃப்ரிட்ஜ் பரிபாடி முடிஞ்சு போச்சு. இப்போது நம்ம பூண்டு உருளைக்கிழங்கு வெங்காயத்துக்கு இடத்த செட் பண்ணுவோம். ஆக மொத்தம் என் வீடு வம்பானது மிச்சம்தான். இந்த பொண்ணு இருக்காள், ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணலால. இன்றைக்கி அந்த அவ்வளோ நேரம் நீ நானும் வாயை பிளந்து வேடிக்கை பார்த்தால கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுன்னா நீ டயர்டாகிருப்ப, கொஞ்சம் கேரட்டை சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கும். இங்கே விஸ்கி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பாவம் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் கொடுத்தா தான் சாப்பிடுவா, எதுலேயும் வாய் போட மாட்டா. ரொம்ப பாவம், தங்கமான பிள்ளை. பாவம் தான், நானும் தங்கம் தான். என்னை யாரும் பாவம்னு சொல்ல மாட்டேக்காங்க, தங்கம்னு சொல்ல மாட்டேக்காங்க. நானே என்ன பாவம் சொல்லிக்கிறேன், நானே என்னை லவ் you சொல்லிக்கிறேன், நானே எனக்கு முத்தம் தந்துக்கிறேன். வாங்க இப்போ வீட்டை க்ளீன் பண்ணுவோம். நம்ம என்ன புலம்புனாலும் நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும். இப்போ எல்லாரையும் செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. இந்த குப்பையையும் நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சோலி முடிஞ்சு போவோம். பார்த்துக்கங்க, காய்கறியில் இவ்வளோ வேஸ்ட் இருந்தது. இது அப்படியே எடுத்து நம்ம மூட்டை கட்டி வச்சு இருக்க காய்கறி வெந்து போகும், அவிஞ்சிப்போம். ஃப்ரிட்ஜில் உண்டான பொருள் வைக்கிற இடையில அந்த குப்பையும் சேர்த்து உள்ளே வச்சுருப்போம்.
நான் இன்றைக்குன்னு இல்லை, எப்போ காய்கறி வாங்கிட்டு வந்தாலுமே அதை எப்படியே நீக்கி எடுத்து வச்சுருவேன். ஆனால் டைம் மட்டும் கிடைக்கணும். டைம் கிடைக்கலன்னா தூக்கி அப்படியே மூட்டை மூட்டை கட்டி வச்சுருவேன். குப்பையெல்லாம் சூப்பராக இல்லையாச்சி. ஆனால் இந்த இடம் அவ்வளோ கருத்து போச்சு, ஈரப்பட்டு. இதை லேசாக துடைச்சிருவோம். அதில் லேசாக தண்ணி தெளித்து காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு துணியை போட்டு ஒரு இழுப்பு, அப்போ வீடும் நீட்டாயிரும். இந்த இடத்துல உட்காந்து நம்ம வேலை பார்த்தோன்னு யாரும் வந்து சொல்லவும் மாட்டாங்க. உடனுடன் வேலை உடனுடனே செஞ்சுட்டா வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கும். என்ன காலால் துடைக்கன்னு பார்க்காதீங்க, குனிய முடியல, முதுகு பயங்கரமாக வலிக்கி. நான் வீட்டை மட்டும் தினம் வந்து மோப் போட்டுருவேன். இந்த வெள்ளை டைல்ஸ் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட அழுக்கு படி இருந்தால் அசிங்கமாக இருக்கும். பாருங்க, நம்ம தரையும் ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட முகம் மாதிரி பள பளன்னு மின்ன ஆரம்பிச்சிட்டு. இதோட நம்ம கையையும் கழுவி மிளகாலாம் க்ளீன் பண்ண பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு ஹேண்ட் வாஷ் எடுத்துக்கணும். இல்லைன்னா வாயில் கண்ணில் மூக்கில் போட்டுட்டு காந்தது காந்ததுன்னு கத்தக்கூடாது. நம்ம எப்போவுமே நம்மளை சேஃபாக வச்சுக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலையை முடிஞ்சு போச்சு. நீங்கள் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டு உடனே எடுத்து அடுக்கி வச்சுருப்பீங்களா வச்சுருவீங்களா இல்லை அப்புறமா பார்த்து விட்டுக்கலாம்? நானே கண்ணால் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். டிமார்ட்டுக்கு போயிட்டு அந்த ஜாமானை ஒதுக்கி வைக்காமல் அப்புறம்னு போட்டு சீரழி மாதிரி கிடக்கும். காய்கறியுமே எங்கே வெண்டைக்காய் இருக்குது, எங்கே தேங்காய் இருக்குது, எங்கே மாங்காய் இருக்குன்னு தெரியாம முன்னாடியே கிடக்கும். அப்பப்போ நம்ம ஹைஜீனிக்காக வச்சுட்டா நமக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நடக்கும். சுத்தம் சுகாதாரமாக இருந்தால் நமக்கும் நல்லது. ஓகே ஓகே இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் என்ன பிடிச்சிருக்கும் பிடிச்சிட்டுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுறதுக்கு பணம் காசுனா இல்லைப்பா, நீங்கள் தாராளமாக அந்த பெல் மணியை ஒரு அடி அடிச்சிருங்க, லைக் ஒரு தட்டு தட்டிருங்க. நீங்கள் எந்த அளவு என்னை பார்க்குறீங்களோ தினம் தினம் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் என்ன செஞ்சேன் என்ன செய்ய போகிறேன்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னோடய தகவல் உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் அன்பு மிக்க பவானி லைஃப் ஸ்டைல். ஆதரவு தாங்க. நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூப்பிடாம வந்து நிற்பேன். பாய்.